பற்றி எரிந்து வரும் தற்போது நடந்து வரும் ஆசிய கோப்பை தொடர், அதிலும் இந்தியா பாகிஸ்தான் மோதிய சமீபத்திய இந்த ஒரு போட்டியில் பாகிஸ்தானுக்கு வரலாற்று அவமானத்தை ஏற்படுத்தி இந்திய அணிக்கு வரலாற்று வெற்றியை பெற்றுக் கொடுத்த தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி உலகையே உலுக்கி எடுத்த இந்த ஒரு மேட்ச். அதாவது இந்திய அணி இப்போது ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் மற்ற அணிகளின் ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்புகள் என்பது எப்படி இருக்குமோ இருக்காதோ, ஆனால் இந்தியா பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு இந்த ஆசிய கோப்பை தொடர் மீதான எதிர்பார்ப்பு என்பது மிக மிக அதிகமாக இருக்கும். அதற்கு காரணம், சமீபத்தில்தான் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே கடுமையான போர் பதற்றம் நடைபெற்றது. இந்த போரில் இந்தியா பாகிஸ்தானை ஓட ஓட அடித்து நொறுக்கியது. இதை உலக செய்தி சேனல்கள் அனைத்தும் ஒப்புக்கொண்டது. ஆனால் பாகிஸ்தான் நாடு மட்டும் இதில் தாங்கள்தான் வெற்றி பெற்றோம் என்று பொய்யாக வெற்றி ஊர்வலத்தை பாகிஸ்தான் முழுவதும் நடத்தினார்கள். அதிலும் கிரிக்கெட் வீரர் சாகித் அப்ரிடி பாகிஸ்தான் நாட்டின் வெற்றி கொண்டாட்டத்தை ஊர்வலமாக நடத்தினார். எப்படி உண்மையிலேயே வெற்றி பெற்ற இந்தியா எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் செய்யாமல் அமைதியாக இருந்த பட்சத்தில் இந்த போரில் கடுமையான தோல்வியை சந்தித்த பாகிஸ்தான் தோல்வியை மறைப்பதற்கு பொய்யான வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வந்தது. இதை பார்க்கும்போது நிறைகுடம் தழும்பாது அரைக்குடம்தான் தழும்பும் என்பதை உணர்த்துவது போலத்தான் இருந்தது. மேலும் இப்படியாக இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற போர் பதட்டத்திற்கு பிறகு இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் நேரடியாக மோதப்போகும் போட்டிதான் இந்த ஆசிய கோப்பை தொடரில் நடக்க இருக்கும் போட்டி. ஆகவேதான் இந்த தொடர் மீது இந்தியா பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு மத்தியில் மட்டும் அதீத எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டியை முன்னிட்டு அதற்கான டிக்கெட் விலையை வானளவு உயர்த்தியது கிரிக்கெட் நிர்வாகம். அதாவது கிரிக்கெட் நிர்வாகம் என்றால் இந்த போட்டியை நடத்தும் ஐக்கிய அரபு அமீரகம் என சொல்லப்படும் இந்த அமைப்பு தான் டிக்கெட்டின் விலையை அதிகரித்தது. அதுவும் இந்த போட்டியை காண குறைந்தபட்ச டிக்கெட்டின் விலையே இந்திய மதிப்பின்படி 9800 ரூபாய், கிட்டத்தட்ட 10,000 ரூபாய். அப்படியே இந்த போட்டியை காண அதிகபட்ச டிக்கெட்டின் விலை என்னவென்று பார்த்தால் கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய். அந்தளவுக்கு இந்த போட்டிக்கான விலையை உச்சபட்சமாக உயர்த்தியது இந்த போட்டியை நடத்தும் ஐக்கிய அரபு அமீரகம். இதனால் என்னதான் இந்தியா பாகிஸ்தான் போட்டி மீதான ஆர்வம் அதிகமாக இருந்த பட்சத்திலும் இந்த போட்டியை பார்க்க டிக்கெட்டுக்கான விலை என்பது வானளவு இருந்ததால் டிக்கெட்டுகள் அவ்வளவாக விற்பனை ஆகவில்லை என்ற புகார்களும் எழுந்து வருகிறது.
ஆகவே இதனை கருத்தில் கொண்டு ரசிகர்கள் அனைவரும் இந்த போட்டியை பார்க்க வேண்டும் என்பதற்காக டிக்கெட்டின் விலையை வெகுவாக குறைக்க இருக்கிறதாம் இந்த போட்டியை நடத்தும் நிர்வாகம். அதே சமயம் இந்த போட்டியை காண ரசிகர்கள் அதிகமாக ஆர்வம் காட்டாததற்கு டிக்கெட்டின் விலை அதிகமாக இருப்பது மட்டுமே காரணம் இல்லை என்றும், இந்த போட்டி நடைபெறுமா என்ற சந்தேகம் பெரும்பாலான ரசிகர்கள் மத்தியில் இருப்பதாலும் தான் இந்த போட்டிக்கான டிக்கெட்டை வாங்குவதற்கான ஆர்வத்தை பல ரசிகர்கள் காட்டவில்லை என்றும் தெரிகிறது. ஏனென்றால் இந்த இந்தியா பாகிஸ்தான் மோத இருக்கும் ஆசிய கோப்பை தொடரின் போட்டி நடைபெறக்கூடாது என்று டெல்லியில் பொதுநல வழக்குகள் தொடரப்பட்டு வருகிறது. ஆகவே அந்த பயத்தின் காரணமாக இந்த போட்டி நடைபெறாமல் போகலாம் என்ற எண்ணத்தில்தான் நிறைய ரசிகர்கள் இந்த போட்டிக்கான டிக்கெட்டை வாங்க ஆர்வம் காட்டவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆக இப்படியாக இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான போட்டிக்கான சர்ச்சை பரபரப்பாக பேசப்பட்டு வரும் இந்த நிலையில் இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி இப்போது வரையிலும் என்ன நடந்திருக்கிறது என்று பார்த்தால், இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி 3 போட்டிகள் முடிவடைந்திருக்கிறது. அதில் முதல் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணியும் ஹாங்காங் அணியும் மோதியிருந்தது. இதில் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெற்று பி குரூப்பில் ஆப்கானிஸ்தான் அணி முதல் இடத்தை பிடித்தது. அதற்கு பிறகு ஏ குரூப்பில் இந்திய அணியும் ஐக்கிய அரபு அணியும் மோதியது. இந்த போட்டியில் இந்திய அணி வெறும் 4 ஓவர்களில் வெற்றி பெற்று சரித்திர வெற்றியாக மாற்றி ஏ குரூப்பில் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தை பிடித்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து மூன்றாவதாக நடைபெற்ற நேற்றைய போட்டியில் பி குரூப்பை சேர்ந்த பங்களாதேஷ் அணியும் ஹாங்காங் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் ஏ குரூப்பில் பாகிஸ்தான் அணியும் ஓமன் அணியும் மோத உள்ளது. இதில் கண்டிப்பாக பாகிஸ்தான் அணி ஓமன் அணியை எளிதாக வீழ்த்திவிடும் என்றே எதிர்பார்க்கலாம். ஆக இப்போது வரை இந்த 2 குரூப்பில் முதல் 2 இடத்தை பிடித்து அடுத்த சுற்றுக்கு, அதாவது செமிஃபைனலுக்கு செல்லும் அணிகள் என்று பார்த்தால், ஏ குரூப்பில் இந்தியா பாகிஸ்தான் அணிகளும் பி குரூப்பில் ஆப்கானிஸ்தான் ஸ்ரீலங்கா போன்ற அணிகளும் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே சமயம் ஏ குரூப்பில் அடுத்ததாக இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டி இன்னும் 2 நாட்களில் நடைபெற இருக்கிறது. இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது இரு நாட்டு ரசிகர்களுக்கும் அதிகமாகவே இருந்து வருகிறது. ஆனாலும் கூட இந்த போட்டியில் இந்திய அணியை வீழ்த்துவது என்பது பாகிஸ்தான் அணிக்கு அவ்வளவு எளிதான விஷயமாகவும் இருக்கப் போவதில்லை. அதற்கு காரணம் தற்போது இருக்கும் இந்திய அணி என்பது பலம் வாய்ந்த இந்திய அணி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதேபோல இப்போது இருக்கும் பாகிஸ்தான் அணி என்பது அவ்வளவு பலம் வாய்ந்த அணி என்று கூட சொல்லிவிட முடியாது. பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட சீனியர் பிளேயர்கள் இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணியில் இடம்பெறவில்லை. ஆகவே அதுவே பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய பலவீனமாகவும் பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக கண்டிப்பாக இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்திவிடும். அதற்கு ஒரு உதாரணம்தான் சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் மோதிய இந்த ஒரு போட்டி ஒன்றில் பாகிஸ்தான் அணியை வெறும் 19 ரன்களில் இந்திய அணி ஆல் அவுட் செய்திருந்தது. ஆமாங்க, இந்த ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு ஏற்கனவே அனைத்து அணிகளும் விளையாடி வந்தது, வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடி வந்தது. அதில் இந்திய அணியை பொறுத்தவரையில் பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை, ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளோடு நிறைய வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடி வந்தது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணியை வெறும் 19 ரன்னில் சுருட்டி ஆல் அவுட் செய்திருந்தது இந்திய அணி. அதுவும் இந்த போட்டியில் நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி மட்டுமே தனி ஆளாக 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இவரின் பந்துவீச்சு தான் இந்த போட்டியில் பாகிஸ்தானை வெறும் 19 ரன்களில் ஆல் அவுட் செய்வதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. வழக்கமாகவே பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் இந்திய ஸ்பின் பவுலர்களிடம் அதிகமாக திணறுவார்கள். ஆனால் இந்த போட்டியில் நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தியின் ஸ்பின்னில் மொத்தமாக திணறிவிட்டார்கள். ஆகையால் கண்டிப்பாக இந்த வார்ம் அப் மேட்சில் பாகிஸ்தான் அணிக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமைதான் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டியிலும் பாகிஸ்தான் அணிக்கு அப்படி ஒரு நிலைமைதான் ஏற்படும் என்றே தெரிகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்தியா பாகிஸ்தான் மோத இருக்கும் இந்த ஆசிய கோப்பை தொடரின் அதிகாரப்பூர்வ போட்டியில் இந்திய அணிக்கு பாகிஸ்தான் அணி சவால் அளிக்குமா அல்லது படுமோசமாக விளையாடி படுதோல்வியை சந்திக்குமா என்பதை பற்றியும், அதே போல இந்த இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டி முதலில் எந்த தடையும் இன்றி நடைபெறுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.